எப்படி தெரியுவாட்டி?
தெரியும் அப்பு. ஆத்தி இவ்வளோ அழகா இருக்கு. இங்கே இரு, நம்ம ஊரை பாரு. அங்கே நாலு சைக்கிள், இங்கே ஒரு ஓட்ட வண்டின்னு எவ்வளோ அழகா இருக்கு. நிறைய செலிப்பிலாம் எடுத்து அனுப்பு அப்பு. இங்கே பிள்ளைய பாரு அப்பு. பாரின் போயிட்டு வரும்போது எனக்கெல்லாம் நீ ஒண்ணுமே வாங்காண்டா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சாறு கண்ணு நல்ல முட்டாயா வாங்கிட்டு வா, சரியா? வீட்டுக்கு ஒரு டார்ச் லைட்டு வாங்கிட்டு வா. வேற இந்த மேக்கப்பு பாஸ் அங்கே நல்லா இருக்கும்னு சொல்லுவாவ. நம்ம ஊர்ல எல்லாம் டப்பா. நீ அங்கே ஒரு அழகான மேக்கப்பு பாஸ் வாங்கிட்டு வாப்பு. வேற எமர்ஜென்சி லைட்டு எமர்ஜென்சி லைட்டு மண்டக்கண தைலம், பென்சிலு, ரப்பரு, கட்டுன்னு உன்னால என்ன முடியுமோ அதை மட்டும் வாங்கு. அளவுக்கு அதிகமாக வாங்காதன்னா.
ஆ ஆ ஆ வரும்போது சொல்லுக மட்டி, அப்ப வாங்கலாம். இப்பமே விட்டுக்கிட்டு வாங்கலாம், பொறுமையா இரி.
நீ இல்லாம தான் அப்போ ஒரே வருத்தமா இருக்கு. வேற என்ன செய்யறதுக்கு, எல்லாம் சமாளிக்கணுமேனு சமாளிச்சிட்டு இருக்கேன். இந்த நேரம் பார்த்து ஒருத்தருமே இல்லையே. லட்சுமி எங்க போனா? அந்த லட்சுமி முன்னாடி உன்னை காட்டணும் அப்பு. நீ போன் பேசிட்டு இருக்கும்போது லட்சுமி பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன். அவளையும் காண மாட்டேங்குது.
சைலு சைலு தான், சூப்பர் சைலு தான், சைலுக்கு ஏற்ற மயிலு தான்.
யாச்சி இங்க இங்க வாங்க, இங்க வாங்க. பாரில இருந்து அப்பு இங்க வாங்க. வேலை பக்கம் எடுத்து பாருங்க ஆச்சி. லண்டன் கணக்கு இருக்கு, இங்க வாங்க.
நேராகுது, எவ்வளவு நேரம்ல அப்பு, நேராகுது. இந்த ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். ஏ வள்ளி, நேராவு பத்துவோ வேலைக்கு. ஆ பொறவு போன் பண்ணுதே. என் வீட்டாளர்கிட்ட பேசணும்ல, நேராகுது, சீக்கிரம் வைக்கட்டா சரியா?
அப்பு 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 கொஞ்சம் நில்லு. இந்த ஆச்சிட்ட மட்டும் பேசிட்டு வச்சிரு. நின்னு நீ வேலை பார்க்காத, ஆச்சி பார்க்கட்டு. ஏச்சி இந்த பக்கம் வாங்க.
லே அப்புஷி, எப்படிலாம் இருக்கா? ஆ வேலை எப்படி இருக்கு? கஷ்டமா இருக்கு. என்னல சிங்கப்பூர் கணக்கா இருக்கு,
லண்டன் கணக்கு இருக்கு வாச்சி, சிங்கப்பூரா.
வெளிநாடு வெளிநாடு தான். இங்க யாரு ஒரே வெயில், அங்க என்ன சொட்டர் போட்டுட்டா இருக்கா? ம், நல்ல சூதானமா பொழைச்சிக்கோல. வெளிநாட்டுக்காரங்க பேசுறது ஒன்றும் புரியாது, எங்கனையும் போய் மாட்டிக்கூடாது என்ன?
ஏச்சி நேராவு போல வேலைக்கு போகணும், அது தாங்க.
சரி ஆச்சி, சரி சரி, நேராகி போச்சு, வேலைக்கு போகணும், வைக்கட்டுமா?
சரி அப்போ போன வை. பரவாட்டி பிரியா இருந்தா போட்ட அனுப்பி விடுனா நீ போற இடத்தெல்லாம் வைக்க என்ன எப்படி இருக்கான் பத்தையில ஆச்சி? நல்ல வெள்ளு வெளுன்னு வெள்ளையான மாதிரி இருக்காவல்ல. ஒருவேளை வெளிநாட்டுக்கு போனா வெள்ளியாயிருவாவு போல இருக்குது. பேசாம அவன் வேலையை முடிச்சு வந்தோடனே நானும் மெதுவா பிள்ளைகளோட கூட்டிக்கிட்டு தூக்கிக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ, ஆ, அப்பனுக்கு வாழ வந்து அடுத்த ராத்திரி கொடை பிடிப்பான் சீரு. ஏட்டி அவனுக்கு சம்பளம் குறவுலாட்டி, ஆனா அந்த பார்க்கறதுக்கு பாரிய மாதிரியாட்டி இருக்கு. அவன் என்ன என்ன ஊரு? துபாயா? துபாய் இல்லாட்டி சொல்லிட்டு போனா இதை பார்க்க பெரிய ஊர் மாதிரிலாட்டி இருக்குது.
துபாயினா சின்ன ஊரா? துபாய் எவ்வளவு பெரிய ஊர், எவ்வளவு மக்கள் வேலை பக்கம் தெரியுமா? அதுவே பெரிய ஊர் தான்.
ஏட்டி அது இல்லாட்டி இந்த பெரிய ஊருன்னு அப்படி இல்லாட்டி இந்த குளிர் ஊர் இருக்கும்ல, அமெரிக்கா, க- கன கனடா, லண்டன் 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 கணக்கிலாட்டி இருக்கு. இவன் போனா துபாயிலாட்டி.
போங்காச்சி, என்னத்தையும் சொல்லி லண்டனை நீங்க பார்த்திருக்கீங்களா? இப்படிதான் இருக்கும் போங்காச்சி.
சரி சவத்தை ஏதா ஒன்று நல்லா இருக்கட்டு, நல்லா இருந்தா சந்தோஷம் தான். சரி நான் போறேன். என்னவோ பாடிக்கிட்டு அப்படியே போனேன். ம், நல்ல வேலை அப்போ பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கும். சரி போறேன் முட்டி. எப்படி இந்த பையன் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்து இங்கேருந்து அங்கே வர போனானோ, என்னத்தை வேலை பார்க்கானோ, என்னத்தை கொண்டாடுவானோ போட்டு.
எவ்வளோ பெருமையா இருக்கு அப்போ எனக்கு ஒன்ன நினைச்சா. எத்தனை வருஷமா நான் நினச்சிட்டு இருப்பேன், இந்த ஊர்க்காரவிய முன்னாடி நீ பாரினுக்கு போயிட்டேன்னு போன காட்டணும்னு காட்டணும்னு. இப்ப பத்தியா எல்லாம் நடந்து போச்சு. நல்ல சந்தோஷமா இருக்கேன். வரும்போது எப்படி ஒரு ஐம்பது அறுபதாயிரூவாக்கு சாதனமே வாங்கிட்டு வருவார். அந்த சாதனத்தை வச்சு ஊர் ஃபுல்லாக மினுக்கிக்கிட்டு தெரிய வேண்டியதுதான். என்னலே அப்பனை பாத்தியா வாயை மூடிக்கிட்டே கிரி. என்னத்தைய வாங்கி கேட்டாதானே வரும்போது வாங்கிட்டு வருவாரு. இல்லைன்னா சம்பளத்தை தேவையில்லாம உங்க ஆச்சிக்கு உங்க அத்தை மரலுக்கு செலவு பண்ணிட்டு கிடப்பாரு. ஆ? இனி போன் பண்ணும்போது ஏதாவது வாங்கி கேளு வாயை திறந்து.
என்ன அப்ப எந்திக்க மனசு வரலையா? எந்தி அடுத்து நாங்க போன போடணுமில்ல பொழப்பு.
சப்பாடி எப்படியும் அவளுக்கு சந்தேகம் வரல. நாளைக்கு பார்க்கில் நிக்க மாதிரி ஒரு போட்டோ பிளெக்ஸ் அடிச்சு கொண்டு வாங்கனே. ஆ
ஆமா, நானே ரெண்டு நாள் இந்த பிளஸ் வச்சு தான் போன் பேசியிருக்கேன். அவன் கண்டுபிடிச்சிடக்கூடாது.
பாக்குது கொத்த வேலை. இதுல பாரின்னு பாரின்னு என்ன நடிப்பு நடிக்க பார்த்தேல. ஐயோ நான் அவள்கிட்ட என்னன்னு சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியல. கிளம்பும் போது பொழப்பு எப்படி போயிட்டு.
அதெல்லாம் சமாளிச்சிடலாம். அண்ணா இருக்குல்ல, ஒரு அஞ்சாறு படத்தை இது போல வாங்கி வச்சு டெய்லி போன் பேசுற வேண்டியதா. இதெல்லாம் ஒரு கவலை என்று கவலைப்பட்டுட்டு கிடக்க. நானே நாலு வருஷமா பாரின்ல இருக்கேன். ஆ.
நான் ஏழு வருஷமா பாரில இருக்கேன்.
நான் வந்து மூணு மாசம் தான் ஆகுன்னு சொல்லியிருக்கேன். கடவுளே கண்டுபிடிக்காத வரைக்கும் நல்லது.
சரி சரி தம்பி, அப்பே தள்ளிப்போ, அடுத்தால போன் பேசிட்டு.
பார்க்கறது கொத்த வேலை, பண்ணுங்க வேலையெல்லாம் எப்படி இருக்கு. நான் எப்படி இவள்கிட்ட இருந்து தப்பிப்பேன்? இன்னைக்கே கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கும். இந்த கிளவி வேற பார்த்துட்டு போயிட்டு, கிளவி தான் இருக்கிறதுலே ரொம்ப மோசம். அந்த கிளவி வேற பார்த்துட்டு போயிட்டு இனி என்னென்னலாம் கேள்வி கேட்டு வந்து என்கிட்ட கேட்பாளோ.
ஆனா இந்த ஐடியாவும் நல்லா இருக்க. ஆளுவை எல்லாம் இப்படிதான் ஏமாத்திட்டு கிடக்கணுமோ போல இருக்குது. ஹம், நல்ல வேலை இப்பந்தான் வந்திருக்கோம். ஒன்று நாலு வருஷம் பாரின்ல இருக்கேன்னு போய் சொல்லிட்டு இருக்கு, இன்னொன்னு ஏழு வருஷம் பாரின்ல இருக்கேன்னு போய் சொல்லிட்டு இருக்குது. நல்லா தான் சொல்லுதவ. நமக்கு தான் இந்த இளவு போய் வாயில வராத. ஹம், எப்படியோ சமாளிச்சு ஓட்டிட வேண்டியதான். கிளம்புக நேரம் இனத்தெல்லாமோ கேப்பா. அது வேற இன்னும் கூட கொஞ்சம் பயமா இருக்கு. சரி என்ன, எனக்கு வந்த வேலை முடிஞ்சு நான் உள்ள போய் கான்ட்ராக்ட் வேலையை பார்க்கேன்.
ஆ சரி சரி.
நான் பாட்டுல சும்மா போறேன், வாய தராதியோ, அவ்வளவுதான்.
நான் எவள்கிட்டையும் வாயை கொடுக்கல. ஆ, எல்லா அவளும் என்னை எப்படி வச்சிருந்தாலுவோ என் மாப்பிள்ளை இன்னைக்கு பாரின்ல பங்களா போடு அளவுக்கு வேலை பார்க்கா. இப்பந்தான் போன கீழே வச்சேன். ச்சே, கொஞ்ச நேரம் அவர் பேசியிருந்தாருன்னு இந்த அழகை எல்லா அவளும் பார்த்துருப்பாளுவோ.
பெரிய பாரின்னு பொல்லாத பாரின்னு படம் வைக்காலுவா. பாரின்னு அவன் குப்பையா பறக்கானா கக்குச கழுவுறானான்னு இவளுகளுக்கு எங்க தெரியும்? இவளுக்கு பணம் கிடைச்சா போதும்னு திரியாளுவா.
கண்டாளுவோ பாரின்னு குப்பாள்ல வேலை. இப்பந்தான் போன வச்சேன். சிங்கப்பூர் லண்டன் மாதிரி இருக்குது என் மாப்பிள்ளை வேலை பார்க்க இடம். சும்மா கிடையாது வாய்க்கு வந்ததை பேசுறதுக்கு.
வேலை பார்த்தானா இல்ல போட்டா பிடிச்சி வந்துட்ட நடிக்கானான்னு எங்க தெரியும்?
உன் புருஷனை மாதிரி நினைச்சிட்டியாட்டி என் புருஷனை? அவன் என்னத்துக்கிட்டி நடிக்க போறான்? இங்கேரு உன் குடும்பம் மூலம் கிடையாதுண்ணா.
எடி, என் குடும்பத்தை பத்தி நீ ஏன் பேசுற? சாவத்தை வாயோடி வச்சு குத்திருவேன், பேயில பத்துக்கோ.
குத்துவட்டி நீ குத்துவ. என் மாப்பிள்ளைய பத்தி நீ எதுக்கிட்டி பேசுக? உன் மாப்பிள்ளைய பத்தி நீ பேசு.
எடி, உன் மாப்பிள்ளை பாரின்ல என்ன செய்யான்னு நான் கேட்டங்காட்டி நீ தானே என்ன பார்த்து படம் வச்ச. பல்லு கட்டி, வாயில குத்தின பேயில பத்துக்கோ, மோரே பாரு. சண்டை வேண்டான்னு ஒதுங்கி போறேன்.
ஒதுங்குவாய் வா, ஒதுங்குவா ஒரு மாதிரி. போவுட்டி போவுட்டி என் மாப்பிள்ளை பாரின்ல இருந்து வரும்போது தெரியும் நான் மினுக்கிக்கிட்டு திரியதை பார்க்கும்போது. மோரைய பேரு.
தீமரை பிடிச்சவளுவா நிம்மதியா அந்த ஊருக்குள்ள இருக்க விட மாட்டாளுவா. வேணும்னே வருவாளுவோ நம்ம கிட்ட.
இவ என்னத்த சொல்லிட்டு போறா? போட்டா பிடிச்சி ஒருவேளை ஏமாத்திட்டு கிடக்காரோ, இல்லைன்னா ஒருவேளை கக்குசு கழுவிட்டு குப்பலிட்டு இருப்பாரோ? இந்த போ போனேங்க மறுபடி போன போடுவோம். அப்போ இந்த மாதிரி ஏமாத்துக்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுன்னு வை, கால் ரெண்டே ஒடிச்சு வீட்டுக்குள்ளே இல்லாமல் ஆக்கிருவேன் உன்னை. போன் பண்ணுவோம், அவன் என்ன செய்யான்னு இப்போ பார்ப்போம்.
என்ன இவ மறுபடி போன் போடுதா? ஐயோ, கிளவி எதையும் ஏத்தி விட்டுட்டா, கண்டுபிடிச்சிட்டாலோ?
எவ்வளவு நேரம்? சீக்கிரம் அடுத்து நான் பேசணும். ஏ ரெண்டாவது போன் வந்தா எடுக்காதியோல போன வழியில அப்பே நீ வேலையை பார்க்க போறேன்னு சொல்லி அங்கனே பார்த்துட்டு நிக்க.
என் பொண்டாட்டி போன் போடுங்க அண்ணே, நான் பயமா இருக்கு.
பிசின்னு மெசேஜ போடல வாட்ஸ்அப்ல. போனெல்லாம் அட்டன் பண்ணுதேன்னு வை, அப்ப வெட்டியா திரியன்னு கண்டுபிடிச்சிருவாளுவா.
ஆ, ஆமா அது சரிதான், பிசின்னு போட்டு விட்டுருதே.
பிஸியா பிஸியா? நேரம் கெட்ட நேரத்தில் நீ பிஸியாவியா? ஏமாத்துக்கணும். இருக்கட்டு, எல்லாம் சரியா விட்டதுக்கு அப்புறம் பார்ப்போம். அப்போ ஆடியோ மெசேஜ் போடுதம்ல, நீ எனக்கு சீக்கிரம் வீடியோ கால் பண்ணுனா. இந்த லட்சுமி வந்து நின்றுட்டு உன் மாப்பிள்ளை பாரினுக்கே போகலன்னு சொல்லுதா. அவ மூஞ்சில கரியையும் சாணியும் அள்ளி அப்பனும். சீக்கிரம் நீ ஃப்ரீ ஆயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணு. ஆ வைக்க வேலையை பாரு, நானும் போற வாட்டி உனக்கு பண்ணுதேன். சரியா? மறந்துடாத.
சீக்கிரம் வீ- ரொம்ப நல்லது, ஏத்தி விட ஆரம்பிச்சுட்டாளுவலா. சரி சீக்கிரம் மாட்ட முன்னாடி என்னத்தையும் சொல்லிட்டு ஊரு கிளம்பிடணும். ஆ சரி டி வள்ளி.